அல்லாக்கு குதிரே அவனி வரும் மீனாட்சி அவனி மகிழ் மீன்

நடந்தாரு பண மேடான பாதையெல்லா கடந்தாரு தனிசாரி மகராசி கண்ணு கண்டு தனிதாரி தடுக்கிறவனு யாரு உதிரையிலே தவணி மறு மீனாட்சி தவணி மறு மீனாட்சி பாண்டியரி சொக்கரிடம் பாசன சேரா ராசாதிரி ராசனுக்கு ஒரு புவேறு பூச்சி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு இது திருநாடு ஒரு புகேறு பூச்சி வரும் திருநாடு மகராசி மறையாத என்ன வேறுபாடு என்ன நினைச்சிட முடிந்த படிக்கிற மனுசே யாரு பயிலாட்டில் குவிரையே தவடி வரும் முருகா வள்ளி சுவாமி வள்ளி லாதா வள்ளி பிரபு வள்ளி முருகா வள்ளி சுவாமி வேடுவனாக வந்தது நான் உமக்கு வேண்டிய வரங்களை என்னிடம் கேட்க என்ன வரம் கொடுப்பீங்களா என்ன கேட்டாலும் உண்டு இங்க வாங்க அண்ணா வாங்க நான் கேட்கிற வர சரியா பாருங்க நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வையான வள்ளி என்று உங்களை வழிபடாமல் இப்ப கேட்கற வரந்தே சரியான வரம் இன்னைக்கு விட்டா அந்த ஆளு என்னைக்கு பிடிச்சிக்கவே முடியாது இப்போ நீ இடது பக்கம் போனேன்னா அந்த ஆள் வலது பக்கம் கொடுத்துட்டாருன்னா எப்ப வாங்க முடியும் விட்டுறாது அதே கேள்வி அண்ணன் எனக்கே முதலிடம் வேண்டும் அப்படி அஜிர்ந்தா கல்யாணம் முதலிடம் எனக்கு உண்டா முதலிடம் முதல் தரம் வள்ளி தெய்வானை என்ற பெயருடன் சிறப்புடன் பெயர் பெற்று விளங்குவாய் என்ற வரத்தை அளிக்கிறேன் நமக்கு சம்மதம் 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 முழங்கட்டு மேலே வாத்திய வேணும் நல்லா மழை பொழிய I'm yeah.